பொள்ளாச்சியில் நகர திமுக சார்பில் வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சிகிச்சை அளிக்கும் வகையில் மருத்துவ குழு அனுப்பி வைக்கப்பட்டது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு கேரளாவில் பெய்த கனமழை காரணமாக வயநாடு பகுதியில் நிலச்சரிவு ஏற்பட்டு ஆயிரக்கணக்கான வீடுகள் சேதமடைந்தன. இந்த சம்பவத்தில் 500க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வயநாடு பகுதியில் நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் வகையில் பொள்ளாச்சி நகர திமுக சார்பில் மருத்துவ குழு அனுப்பப்பட்டது. பொள்ளாச்சி நகராட்சி 9வது வார்டு உறுப்பினர் கலைவாணி கண்ணன் மகள் மருத்துவர் மீரா தலைமையிலான மருத்துவ குழுவினர் இன்று வயநாடு பகுதிக்கு புறப்பட்டு சென்றனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சிகிச்சை அளிக்கும் வகையில் மருந்து, மாத்திரை உள்ளிட்ட உபகரணங்களை கொண்டு செல்லும் மருத்துவ குழுவினரை பொள்ளாச்சி நகரமன்ற தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன் வாழ்த்தி அனுப்பி வைத்தார். மருத்துவ குழுவினரின் வாகனத்தை பொள்ளாச்சி நகர திமுக செயலாளர் நவநீத கிருஷ்ணன் கொடியசைத்து வழி அனுப்பி வைத்தார்.
மீரா சங்கருங்க. பொள்ளாச்சி நகர திமுக சார்பில் திமுக பொள்ளாச்சி நகர செயலாளர் திரு நவநீத கிருஷ்ணன் அவர்கள் மற்றும் பொள்ளாச்சி நகர தலைவர் திருமதி ஷியாமலா நவநீத கிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் எனது பெற்றோர் திரு கண்ணன் கலைவாணி வார்டு கவுன்சிலர் மற்றும் செயலாளர் அவர்களின் ஆசியுடன் பொள்ளாச்சி நகரத்திலிருந்து வயநாடு நிலச்சரிவு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிட இன்று செல்ல உள்ளோம். இந்த சேவைக்கு மிகவும் துணை புரிந்த திருமதி ஷியாமலா நவநீத கிருஷ்ணன் அவர்கள் மருந்துகளை எடுத்து கொடுத்தார் மற்றும் நகர திமுகவின் கொடி அசைத்து திரு தலைவர் அவர்கள், நகர தலைவர் திரு நவநீத கிருஷ்ணன் அவர்கள் வழி அனுப்பி வைக்கிறார். நல்லபடியாக சென்று திமுக என்றும் உதவும் கரம் என்பதை உணர்த்துவதற்காக செல்கிறோம். அனைவருடன் ஆசியுடனும் அன்புடனும் செல்கிறோம். நன்றி.
அங்கே போய் எந்தெந்த மாதிரி சர்வீஸ்லாம்?
அங்க வந்து பாதிக்கப்பட்ட மக்கள், அடிப்பட்ட மக்களுக்கு ஹாஸ்பிட்டல்ல ஆல்ரெடி சர்வீஸ் போயிட்டு இருக்குங்க. ஆனா இடத்த வீடெல்லாம் இழந்தவங்க வந்து தனியா கேம்ப்ல தங்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு எந்த மாதிரி கேர் கிடைக்குதுன்னு நமக்கு தெரியல. நம்ம மெயினா டார்கெட் பண்ணி போறது அவங்களைங்க. அவங்க இடமும் இழந்து உள்ளுக்குள்ள இன்ஃபெக்ஷனும் நிறைய ஸ்ப்ரெட் ஆயிருப்பாங்க. அது எல்லாத்தையும் சரி பண்றதுக்காக தான் உதவி பண்றதுக்கு போறோங்க.
எத்தனை பேர் உங்க கூட வர்றாங்க?
நான் டாக்டர், நான் போறேங்க. என்னோட தலைமையில 4 சிஸ்டர்ஸ், நர்ஸ், செவிலியர்கள் 4 பேர் துணையுடன் போறோங்க.